அனைவருக்கும் வணக்கம். மோடிஜி அவர்களே, உண்மையை பேசுங்க இல்லையா? ஏன் இவ்வளவு பொய் பேசுறீங்க? அது பீகார்ல இல்லையா, பீகார்ல வந்து தேர்தல் நடக்கிறது. தேர்தல் நடக்கின்ற போது இல்லையா, மக்கள் கிட்ட நீங்க என்ன பண்ணீங்க இல்லையா, நீங்க என்ன பண்ண போறீங்க அத கேட்காம அங்க போய் நாங்க வந்தாரை வாழ வைக்கும் திராவிட முன்னேற்ற கழகம், குறிப்பாக சொல்ல போனால் தமிழ்நாடும் அப்படிதான், வந்தாரை வாழ வைக்கும் தமிழ்நாடு. அங்க போய் குறிப்பா போய் திராவிட முன்னேற்ற கழகத்தை என்ன குறை சொல்லியிருக்கிறீங்க? என்ன சொல்லிருக்கிறீங்க? அதாவது தமிழ்நாட்டில் பீகார் மக்களை திராவிட முன்னேற்ற கழகம் கொடுமைப்படுத்துகிறது என்று சொல்கிறேன் என்று சொன்னால் இது என்ன நியாயம் மோடிஜி அவர்களே? எவ்வளவு பொய் பேசுறீங்க நீங்க. வந்து எப்ப பார்த்தாலும் பொய் பேசுவதே உங்களுக்கு வழக்கமாயிருச்சு. ஒடிசால அப்படிதான் போய் அங்க போய் அந்த தேர்தல் என்ன சொல்றீங்க? அதாவது தமிழ்நாட்டு மக்கள் வந்து திருடர்கள் என்று சொல்கிறீங்க. என்ன ஒவ்வொரு மாநிலத்திலையும் ஒவ்வொன்னா சொல்வீங்களா மோடிஜி அவர்களே? உங்களுக்கு என்னதான் பிரச்சனை இருக்கு? என்னதான் உங்களுக்கு பிரச்சனை? நீங்க தூத்துக்குடி மாவட்டத்துல இல்லையா, தூத்துக்குடி மாவட்டத்துல ஒரு அனல் மின் நிலையத்துல பீகார் சேர்ந்த மக்கள் தான் வேலை பார்க்கறாங்க. நீங்க நன்கு பாருங்க. எடப்பாடி பழனிசாமி பேச்ச கேட்டுக்கிட்டு இப்படி ஒரு பொய்யான விஷயத்த சொல்றதுனால நீங்க போய் மோடிஜி அவர்களே பீகார்ல போய் அந்த மக்கள் கிட்ட போய் சொல்றீங்க, திராவிட முன்னேற்ற கழகம் தான் தமிழ்நாட்டுல பீகார் மக்களை கொடுமைப்படுத்துகிறார் என்று சொல்கிறேன் என்று சொன்னால் எவ்வளவு ஒரு அப்பட்டமான பொய். நீங்க தானே சொன்னீங்க 10 வருஷத்துக்கு முன்னாடி, நான் ஆட்சிக்கு வந்தேன் என்று சொன்னால் ஒவ்வொருவருக்கும் அக்கௌண்ட் ஓபன் செய்யுங்கள், ஒவ்வொருவருக்கும் 15 லட்சம் போடுற. நீங்க இது வரைக்கும் நாங்களும் சட்டமன்றத்துல பேசி பார்த்துட்டோம், நாங்களும் பொதுக்கூட்டத்துல பேசி பார்த்துட்டோம், ஒரு நயா பைசா வழங்காதவர் தான் மாண்புமிகு மோடிஜி அவர்கள். நீங்க தானே சொன்னீங்க. என்ன சொன்னீங்க? நான் ஆட்சிக்கு வந்தேன் என்று சொன்னால் வருடம் 2 கோடி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு தருவேன் என்று சொன்னீர்கள். இன்ன வரைக்கும் ஒருத்தர் கொடுக்கல. ஆனா நீங்க கொடுத்தது யாருக்கு தெரியுமா? இன்னைக்கு தமிழ்நாட்டுல ரயில் வருகிறது என்று சொன்னால் அங்க வேலை செய்யறவங்க எல்லாம் பீகாரு மத்த மாநிலத்தை சார்ந்தவர்கள். ஒருத்தரா தமிழர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடையாது. அப்படி இருக்கின்ற போது பீகார்ல போய் குறிப்பா திராவிட முன்னேற்ற கழகத்தை குறை சொல்றீங்கன்னா நாங்க என்ன கொடுமைப்படுத்துறோங்களா? மோடிஜி அவர்களை எங்களுக்கு வேற வேலையே இல்லையா? எங்களுக்கு பீகார் மக்கள் மட்டும் இங்க வருவது பார்த்து கொண்டு நாங்க என்ன கொடுமைப்படுத்துறோமா? என்ன எவ்வளவு ஒரு அப்பட்டமான பொய், எவ்வளவு ஒரு பொய் பேசுறீங்க. இன்னைக்கு நீங்க சோசியல் மீடியா பாருங்க, இல்ல வந்து நீங்க எவ்வளவு வந்து பேசுறாங்க, என்ன பேசுறாங்கன்னா இது பொய்யான விஷயம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்கன்னா மோடிஜி அவர்களே கொஞ்சம் பார்த்து பேசுங்க. ஏன்னா உங்களுக்கு எப்போது பார்த்தாலும் திராவிட முன்னேற்ற கழகத்தை ஏதாவது ஒரு குறை சொல்லணும்னு உங்களுக்கு வேலையா போச்சு. ஏதோ நேத்தோ இன்னைக்கோ தமிழிசை சவுந்தரராஜன், ஐயோ ஐயோ தமிழிசை சவுந்தரராஜன், நீ என்ன, நீங்க வந்து ஒரு முதலமைச்சருக்கு ஒரு மரியாதை இல்லாத என்ன சொல்ற, ஸ்டாலின் அப்படின்ற மாதிரி பேசுற. என்ன பேசுற? அதுவும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் தமிழர்களையே இல்லையா, இல்லையா, தமிழர்களே இல்லையா? எவ்வளவு ஒரு பொய்யான விஷயம். தமிழிசை சவுந்தரராஜன், ஒரு முறை நீ அமித்ஷா வந்து உன்னை எப்படியெல்லாம் வந்து அவமானப்படுத்தினாரு ஒரு மேடையில, நீ மறந்துட்டியா? அது ஸ்டாலின் சொல்ற. நான் சொல்றேன் தமிழிசை சவுந்தரராஜனே, நீ எவ்வளவுதான் கத்து கத்துனாலும் உனக்கு கவர்னர் கிடையாது. நீ தொடர்ந்து தோற்று போகிறார். தூத்துக்குடியில தோந்து போன, இங்க தமிழிசை தங்கப்பாண்டிட்ட வந்து நீங்க தோந்து போனீங்க. தமிழிசை சவுந்தரராஜனை இன்னைக்கு எதற்கெடுத்தாலும் ஒரு மைக்கு கிடைச்சிச்சுன்னா வாய்க்கு வந்தபடிதான் நீங்க பேசுறீங்க. மோடிஜி அப்படிதான் எங்க பார்த்தாலும் திராவிட முன்னேற்ற கழகத்தையும் குறிப்பா தமிழ்நாட்டு மக்களையே அவருக்கு பிடிக்காத காரணத்தினால் இப்படி பேசுறாரு. மோடிஜி அவர்களே கொஞ்சம் உண்மையை பேசுங்க இல்லையா? நன்றி, வணக்கம் நண்பர்களே.
உங்களுக்கு எவ்வளோ ஒரு இது இருந்தா, மனசுக்குள்ள எந்த ஒரு தைரியம் இருந்தா இந்த அளவுக்கு உங்களால பேச முடியும். ஆனா அப்ப நம்ம சொல்லலாமா தோழர், ரொம்ப கிரிஞ்சா பேசிருக்கீங்க, சும்மா உடான் சுட்டிருக்கீங்க, நல்லா டைலாக் ப்ரிப்பேர் பண்ணிருக்கப்பா, அடிக்கடி இந்த டைலாக் மறந்துருச்சுன்னு சொல்லி ஸ்கிரிப்ட் பேப்பரை பாத்தியா அப்படின்ற மாதிரி நாங்க கேட்கலாமா? இதுல அவரு வேற ஃபர்ஸ்ட் அங்கிள்னு சொல்லிட்டாரு, ஃபைனல் டச்ல தாய் மாமாவா எங்க சார் போனாரு? இத்தனை நாள் 50 வருஷமா அந்த தாய் மாமா எங்க போனாரு? ஒரு தாய் மாமான்னு என்ன பண்ணணும்?